வணக்கம் என் விவசாய சொந்தங்களே நான் தான் உங்க கிராம விவசாயம் பேசுறேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்க நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அது மட்டும் இல்லாம பெல்லை ஆல்லை செட் பண்ணீங்க அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் கூட நோட்டிபிகேஷனா கிடைக்கும் நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பாக்கலாம் அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரன்ற தகவல் உங்களுக்கு தெளிவாவே புரியும் சோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம் இன்னைக்கு எந்த வீடியோ பத்தி பாக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ நெல் நடவு நட்டாயிருச்சு இப்போ தொண்டை உருட்டும் பருவத்தில் நம்ம நெல்வாயில் இருக்குங்க ஸோ இந்த சமயத்தில் நம்ம எந்த உரம் கொடுத்தா நம்ம அதிக மகசூல் பெறலாம் அப்படின்றது தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பார்க்க போறோம் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா போடுவாங்க யூரியா போடுறதை தவித்துருங்க யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான ஒரு சைட் எஃபெக்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியால நைட்ரஜன் கண்டக்ட் கண்டென்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு சதவீதம் இருக்குது நாற்பத்தாறு சதவீதம்ன்றது ரொம்பவே அதிகம் தயசத்து ஸோ அந்த டைம்ல அந்த நாற்பத்தாறு சதவீதம் கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடாது கூடாது நீங்க அப்படி மீறி கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குலைநோய் புகையான் இலை சுருட்டு நெல் வயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை காலத்துல கீழே படுத்துரும் சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல இழப்பு ரொம்பவே பாதிப்பாகும் ஏன் எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வயல் படுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளோட திறன் பார்த்தீங்கன்னா பெண்டாயிடும் பெண்டாயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அத சரி வர பால் ஏறாது அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூறு நெல்மணிகள உங்களுக்கு ஒரு நூத்தி ஐம்பது நெல்மணிகளை கொடுக்கும் நெல்லா கிடைக்காது நீங்க நிலையா நின்றுட்டு இருக்க வயலுக்கும் சாஞ்சிருக்கிற வயலுக்கும் டிஃபரெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஞ்சிருக்க வயலில் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்காது அதிகப்படியான மணிகள் வராது இதுவா நீங்க நிலையா நின்னுட்டு இருக்க வயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபடியான மகசூல் கிடைக்கும் சோ அதுக்கு மாற்றம் நம்ம என்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்காகவே இருக்குதுங்க அமோனியம் சல்பேட்னு சொல்லக்கூடிய இது இது ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ வீதம் போட்டாவே போதுமானது அது மட்டும் இல்லாம இந்த உரத்தில் நைட்ரஜன் அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட் வடிவில் இருக்குங்க அதனால உங்களுக்கு தாவரத்துக்கு சீரான ஊட்டச்சத்து அளிக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு இந்த குலை நோயோ புகையானோ மற்றும் இலை சுருட்டோ அந்த பருவத்துல வர்றதால உங்களுக்கு மகசூல் பாதிப்பு மகசூல் இழப்பு ஏற்படாது அளவான நைட்ரஜன் சத்துக்களை தாவரத்துக்கு அழிக்க உதவுகிறதுங்க இந்த உரம் அது மட்டும் இல்லாம இதனால் தாவரத்தின் எந்த ஒரு பாதிப்பும் இல்லா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நைட்ரஜன் சத்துக்களை மண்ணுல அளவா கொடுக்குது பொறுமையா கொடுக்கு இப்ப பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் நைட்ரஜன் சத்து யூரியாவில் இருக்கிறதால சீக்கிரமா நெல்வாயுக்கு கடத்திடும் சோ அந்த நாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள்ல நெல்வாயில் கடத்திருதால உங்களுக்கு சீக்கிரமா பச்சை முருவாயிடும் அதனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான பூச்சிகளும் அதிகப்படியான நோய்கள் தாக்கவும் இதுக்கு வயி இருக்குது அதுவே அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ரொம்பவே குறைவு அமோனியம் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர் கதிர்வலம் காலங்கள்ல நீங்க குலை நோய் புகையான் மற்றும் இலை சுருட்டு அப்புறமேட்டு இந்த கீழே சாய்வதை தடுக்கிறதுக்கு தடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த அமோனியம் சல்பேட் போட்டாவே போதுமானது அது மட்டும் இல்லாமல் நெல் மகசூலை அதிகப்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகப்படுத்துங்க அது மட்டும் இல்லாமல் இதுல கூட பெஸ்ட் சல்பர் சத்து இருக்குதுங்க சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டுகள் தடிமனாகவும் மணிகள் ஒரு முத்தவும் இதுவே நீங்க வேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றா ஊன்று நிற்கவும் பயன்படுவதுங்க அந்த சல்பர் சத்து யூரியா போடுவதற்கு தவிர்த்து அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு ரொம்பவே நல்லது ஒரு மூட்டை அமோனியம் சல்பேட்டின் விலை எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் தாங்க வரும் குறைந்த விலையில தான் வரும் நீங்க யூரியா ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிப்பு அதிகமா இருக்கும் அடுத்தபடியா போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாஷ்ன்னு சொல்லக்கூடிய பொட்டாஷ்ல எவ்வளவு சாம்பல் சத்து இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது சதவீதம் சாம்பல் சத்துக்கு இருக்குதுங்க நெல் கதிர் வரும் சமயத்துல பொட்டாஷ் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடணுங்க அதிக மகசூல் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம பர்சனலா ரெக்கமெண்ட் பண்ற இல்ல மருந்து கடைகள்ல நீங்க போய் கேட்டீங்கன்னா கூட பொட்டாஷ் நம்ம வந்து கதிர் வரும் காலங்களில் நெல்வாய்களுக்கு தரலாமா அப்படின்னு கண்டிப்பா தரலாங்க சில விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கட்டும் பருவத்துல பதினஞ்சாவது நாளே இந்த பொட்டாஷ போடுறாங்க இந்த பொட்டாஷ் அப்ப நம்ம அழிக்க தேவை சோ அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ இல்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வந்து உங்களுக்கு வீசினா போதுமானது அதிக சாம்பல் சத்து மற்றும் மணி சத்து உள்ள ஒரு வரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சொல்லக்கூடியது எம் ஓ பி சொல்லக்கூடிய இந்த உரம் மட்டும்தான் அது மட்டும் இல்லாம நெல் வாயிலுக்கு பொட்டாஸ் கொடுத்தால் பாலினேஷன் நன்றாக நடக்கும் அதாவது இப்ப நெல் கதிர் வந்துருச்சு கதிர் வர கதிர் வந்துடும் அதாவது நம்ம பொட்டாஷ் போட்டோம் அமோனியம் சல்பேட் கூட கலந்து போட்டோம் உங்களுக்கு எங்கேயாச்சும் பத்து பர்சன்டேஜ் வந்துருக்க அது மூணு நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீரியமாக வேலை செய்யும் ஸோ அதனால பாத்தீங்கன்னா பாலினேஷன் சீக்கிரமாக நடக்கும் அதாவது உங்களுக்கு நெல்ல வந்து பாலினேஷன் ரொம்பவே முக்கியம் அதுதான் நம்ம மகசூல் அதிகப்படுத்துது நெல் மணிகளுக்கு பால் ஏறுறதுன்னு சொல்லியது அது பாத்தீங்கன்னா அப்ப டைம்ல உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறுச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் மணிகள் குண்டு குண்டா இருக்கும் பொட்டாஷ் வந்து கரெக்டான பருவத்தில் குடுக்கறதால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லின் கலரை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும் சில வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்ல இருக்காது கொஞ்சம் டிம்மா இருக்கும் அதனோட விலைகள் பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடுத்துகிட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூறு இரநூறு கம்மியா இருக்கும் இதெல்லாம் நீங்க கலரா எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கிறதுல அங்க அதிக விலை போகும் அதனாலதான் சொல்றது கதிரோர பொட்டாஷ் போடணும் அது மட்டும் இல்லாம நெல் கதிரில் உள்ள அனைத்து நெல்மணிகளும் முத்துணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நெல் கதிரோரம் காலங்களில் இந்த பொட்டாஷ் சத்து மிகவும் அவசியம் அது மட்டும் இல்லாம நெல் கதிர் அதிகப்படியான எடை வருவதற்கு இது ரொம்பவே வைவகு பார்ப்பதுக்கு அதிகப்படியான விலைகள் போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குதுங்க நீங்க பொட்டாஷ் போட்டீங்கன்னா அது மட்டும் இல்லாம தாவரத்தின் வளர்ச்சியை சீராக வைத்துக் கொள்ளுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தான் தண்டுகளை உறுதி செய்ய பயன்படுவது இந்த பொட்டாஷ் தான் சில தண்டுகள் என்ன பண்ணணும்னா மழை வரும் காலங்கள் இல்ல காத்தடிக்கும் காலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வயல்கள் படுத்துரும் சோ இப்ப இருக்கிற இயற்கை சேன்றத்துல நிறைய நெல் வயல்கள் படுத்துருதுங்க நம்ம கரெக்டா பருவம் பார்த்து பயிர் பண்ணனும் சோ கரெக்டா மழை வரும் காலங்கள்ல எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கதிர் வரவோ இல்ல தொண்டை உருட்டுவோ அந்த மாதிரி பருவத்தில் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மழைகள் போயிடும் அப்புறம் தான் கதிர் வரும் சோ அதனால கீஎஸ் சாயறது ரொம்பவே கம்மி ஆயிடும் சோ அதனால பருவம் பார்த்து பயிர் பண்ணுங்க எந்த வயல் நட்டாலும் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து சொல்லிட்டு இந்த வந்து எல்லா ரொம்ப தரமட்டமா படுக்க வச்சிருச்சு எல்லா ரகமும் கீழே படுத்துருச்சு இந்த ரகம் தான் படுக்கல அப்படிலாம் சொல்ல முடியாது எல்லா ரகமும் படு படுத்துருச்சு அது மட்டும் இல்லாம நெல்வாயலுக்கு சிறந்த ஒரு ஊட்டச்சத்து உரங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தயசத்து மணிசத்து சாம்பல் சத்து சோ இந்த தயசத்துன்னு சொல்லக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது நாளும் மணிசத்துன்னு சொல்லக்கூடியத பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது உரமாக ஒரு நாப்பத்தஞ்சு நாள் டு ஒரு ஐம்பது நாளுக்குள்ள கொடுக்கற உரமாகவும் சாம்பல் சத்துன்னு அதுக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டூரேஷன் வெரைட்டியா இருந்துச்சு உங்களுக்கு எழுபது நாள்ல வந்துடும் இதுவே லாங் டூரேஷன் வெரைட்டியா இருந்தா உங்களுக்கு ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ள வந்துடும் இந்த உரத்துடைய பேட்டர்ன் மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான மகசூல் பெறலாம் எந்த எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு புரிதல் வரும் நீங்கள போயிட்டு ஃபேர்டிலைசர் சப்ளை எனக்கு இந்த உரம் வேணும் இதை கொடுங்க என்னோட கதிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா கேட்டு வாங்கிட்டு வந்து போடலாம் அளவு ரொம்பவே முக்கியங்க அளவு அதிகமா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வந்துடும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வளரும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இலைசு ரொட்டு புகையான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி இந்த மாதிரி சுருள் பூச்சி இந்த மாதிரி நிறைய வந்துடும் இதனால வந்தா நம்மளுக்கு என்ன ஏற்படும் மகசூல் இழப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க நீங்க யூரியா போடாதீங்க சில விவசாயிகள் யூரியா போடுவாங்க அவங்க கிட்டேயும் இந்த மாதிரி கதிர் வரும் காலங்களை நீங்க யூரியா போடாதீங்க அமோனியம் சல்பேட் போடுங்க பொட்டாஷ் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அது மட்டும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து அப்படின்னு உங்க அருகாமையில் இருக்க சுத்தி நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாம உங்க பா வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய விவசாய குரூப் இருக்கும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த விவசாயிக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க அவரும் இத பார்த்து நம்மள அடுத்தபடியான பயிர்கள்ல என்ன பண்ணலான்றது அவருக்கு ஒரு புரிதல் வரும் ஓகேங்களா இது வரைக்கும் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த என் விவசாய உள்ளங்களுக்கு மிக்க மிக்க நன்றிங்க அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க அது மட்டும் இல்லாம அடுத்தபடியா நம்ம எந்த வீடியோ பேசணும் எதை பத்தி உங்களுக்கு ஒரு இம்பர்மேஷன் வேணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அதுக்காக தான் நான் இருக்கு அதை பத்தி புல் எக்ஸ்பிளேஷன் பண்றேன்